சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை எங்களுக்கெல்லாம் நன்றியை சொன்னார். நான் முன்னுரையிலே உங்களுக்கு சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஐந்து ஆகிய இந்த இரண்டு ஆண்டுகளிலே பெங்களூர் புனித பேதுரு குருமடத்திலே யாரெல்லாம் படிக்கின்றார்களோ, பயிற்சி பெறுகின்றார்களோ அவர்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒவ்வொரு பங்கிற்கும் செல்ல வேண்டும், அங்கே பயிற்சி பெற வேண்டும், பணிபுரிய வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும், மக்களோடு பழக வேண்டும் என்ற ஒரு நியதி எனக்கு ஆண்டவன் கொடுத்த அருள் வரம். இரண்டு ஆண்டுகள் ஒரே இடத்திலே பணிபுரிகின்ற ஒரு வாய்ப்பு. இறையியல் மூன்றாம் ஆண்டு பணி மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற பொழுது பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி, பாடல் குழுக்களுக்கு தமிழ் பாடல் பயிற்றுவிக்க வேண்டும், மரியாயின் சேனையரை நல்வழிப்படுத்த வேண்டும், வீட்டிற்கு மக்களை சந்திக்க செல்ல வேண்டும். இதுதான் எனக்கு பணிக்கப்பட்ட பணிகள். இது வந்து மூன்றாம் ஆண்டு இறையியல் படிப்பு படிக்கின்ற பொழுது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஒரு ஆண்டு. நான்காம் ஆண்டு திரும்ப எனக்கு அதே இடம் கிடச்சிச்சு. அப்ப நிறைய பேர் போட்டி போடுவாங்க, ஆனால் வந்து எனக்கு போட்டியின்றி எனக்கு அந்த இடம் கிடச்சிச்சு. இரண்டாம் ஆண்டும் அந்த அப்போல்லாம் திருத்தொண்டராக மாறிவிட்டேன். கூடுதலாக மறை உரை ஆற்ற வேண்டும், எனவே அந்த மறை உரையை தமிழில் ஆற்ற வேண்டும். இப்படிப்பட்ட பணியை எனக்கு அங்கே செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. முக்கியமாக மரியாயின் சேனரை நான் நல்வழிப்படுத்த வேண்டும், மாதா பக்தியை உருவாக்க வேண்டும் என்ற நீதியும் அப்பொழுதைய பங்கு தந்தை எனக்கெல்லாம் கொடுத்தார். அப்படிப்பட்ட வேலையிலே என்னுடைய பங்கு தந்தை, அவர் பேர் வந்து வில்லியம் வெய்கஸ், நான் இன்னும் மறக்கல. வில்லியம் வெய்கஸ் எனக்கு கொடுத்த ஒரே ஒரு சிறிய பரிசு இந்த குழந்தை இயேசுனுடைய ஜபம். குழந்தை இயேசுனுடைய ஜபம். என் பர்ஸெல்லாம் கீஞ்சு போயிடுச்சு. என் பர்ஸு இது பண பர்ஸு கீஞ்சு போயிடுச்சு. ஆனால் இதில் வந்து A T M card, ration card, Aadhaar கார்டெலாம் இருக்குது. அந்த கார்டோட வந்து ஏறக்குறைய முப்பத்தி ஒரு வருஷமா வந்து இந்த கார்டை வந்து என்னுடைய மணி பர்ஸில் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ஜபத்தை நான் ஜபிப்பேன். எனவே எந்த அளவிற்கு என்றால் இந்த ஜபத்தின் வழியாக வல்லமை மிகுந்த அருளையும் ஆசிரியம் நிரம்ப பெற்றிருக்கிறேன் என்பதை உங்கள் முன்பாக இப்பொழுது சான்று பகர்கின்றேன்.
எந்த அளவிற்கு என்றால், என்னுடைய குருப்பட்ட அருள் பொழிவு விழாவிற்கு பெங்களூரிலிருந்து அந்த விவேக் நகர் பங்கிலிருந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து மாதா சபையினர் பேருந்தின் வழியாக பாண்டிச்சேரிக்கு வருகை புரிந்தார்கள். பாண்டிச்சேரியை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இந்த அருள் பொழிவு நிகழ்வை பார்ப்பதற்கு என் சார்பாக வந்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் நான் உண்மையாகவே விசுவசிக்கின்ற இந்த குழந்தை இயேசு தான் உண்மையாகவே இருக்கிறார். இதுதான் வந்து முப்பத்தி ஒரு வருஷமா இந்த படத்தை என்னுடைய மணிப்பர்சில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஜெபிக்கிறேன் என்பதை உங்களுக்கெல்லாம் உறுதிபட கூறுகின்றேன். எப்படி சிஸ்டர் வந்து கிறிஸ்டோபருடைய தோள்பட்டில குழந்தை இயேசு இருக்கிறாரோ அதே போல என்னுடைய மணிப்பர்சில் இந்த குழந்தை இயேசு இருக்கிறார் என்பதை உறுதிபட கொடுக்கிறேன். எனவே இவர் என்னை காப்பாற்றி வருகிறார். ஆகவே தான் நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை ஞாயிற்றுக்கிழமையிலே இன்று ஏழு மணிக்கு திருப்பலியை நிகழ்த்த வேண்டும். அதுவும் குழந்தை இயேசுவின் ஆலயத்திலே நீண்ட ஆண்டுகளுக்கு பிற்பாடு நடைபெறுகிறது, நீங்கள் வர வேண்டும் என்று சொன்ன உடனே நான் உடனே ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் காலையிலே திருப்பலி இருந்தாலும் கூட இந்த திருப்பலிக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் ஒரு புகழ்பெற்ற குழந்தை இயேசுவின் திருத்தலம் இருக்குது. நான் எப்பொழுதெல்லாம் பாம்பேக்கு போறேனோ பாம்பேக்கு போகும்போதெல்லாம் வந்து நாசிக்கு போயிட்டு அங்கே குழந்தை இயேசுவின் திருத்தலத்தில் திருமறை திருப்பலியை நிறைவேற்றுவேன். எனவே இப்படிப்பட்ட வேளையிலே குழந்தை இயேசு எனக்கு செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளுக்கும் சிறப்பாக நானும் உங்களோடு சேர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். நம்முடைய காரைக்கால் மறைவட்டத்திலே நிரவி என்ற இடத்திலே குழந்தை இயேசுவின் திருத்தலம் அருள் தலமாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை மாதத்திற்கு இரண்டு முறை இங்கே திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கெல்லாம் பணித்திருக்கிறார். தந்தையே, நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களெல்லாம் பூசி கூப்பிடுங்க. நாங்கள் அடிக்கடி வந்து மாசத்துல முதல் வியாழக்கிழமையும் நான்காவது வியாழக்கிழமையும் இங்கே வந்து திருப்பலி வைப்போம், சரியா? நீங்கள் ஊரில் எல்லா சமயத்தில். எனவே அப்படிப்பட்ட வேலையில் இப்பொழுது உங்களுக்கு முன்கூட்டியே புக் பண்ணிடுறோம், சரிங்களா? புக் பண்ணிட்டு குழந்தை இயேசுவுக்கு எங்களுடைய உழைப்பையும் கொடுப்போம், ஒத்துழைப்பும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நம்முடைய மறை வட்டத்திலே, காரைக்கால் மறை வட்டத்திலே நிரவில் மட்டும்தான் குழந்தை இயேசுவின் திருத்தலம் இருக்கிறது. எனவே இந்த இரு திருத்தலம் அருள் தலமாக மாற வேண்டும். அதற்கெல்லாம் உங்களுடைய அருள் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த பாசமிகு பங்கு தந்தை அவர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் இறைமக்கள், பொதுமக்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த உளமார்ந்த வாழ்த்துதலையும் பாராட்டியும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மன்றாடுவோமாக.
என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் நிலை வாழ்வுக்கு எங்களை புதுப்பித்து பாஸ்கா அருள் அடையாளத்தின் கனிகளை எங்களில் பெருக செய்து எங்கள் உள்ளங்களில் மீட்பளிக்கும் உணவின் ஆற்றலை எங்களுக்கு பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேரானது கொஞ்சம் விலகி விடுங்க. தேரின் முன்னாக கொண்டு வரப்படும். மந்திரிக்க.
நன்றி இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே.
நன்றி இயேசுவே, குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே.
அன்பை பொழியும் அற்புத குழந்தை இயேசுவே, அரவணைத்து அமைதி நல்கும் குழந்தை இயேசுவே. சொந்தம் பந்தம் என்று எவரும் இல்லை, நீயே நிலையான சொந்தம்.
சொந்தம் பந்தம் என்று எவரும் இல்லை, நீயே நிலையான சொந்தம்.
கனவிலும் கைவிடாமல் காத்திடும் தெய்வம் நீ,
கருணையை இடைவிடாமல் பொழிந்திடும் தெய்வம் நீ.
நிழல் போல எம்மை தொடர்கின்ற தெய்வம், இமை போல எம்மை காக்கின்ற தெய்வம்.
நிழல் போல எம்மை தொடர்கின்ற தெய்வம், இமை போல எம்மை காக்கின்ற தெய்வம். அன்பை பொழியும் அற்புத குழந்தை இயேசுவே, அரவணைத்து அமைதி நல்கும் குழந்தை இயேசுவே.
உம்மை மகிமை செய்ய மென்மேலும் எம்மை ஆசீர்வதித்திடவாரும்.
உம்மை மகிமை செய்ய மென்மேலும் எம்மை ஆசீர்வதித்திடவாரும்.
விடியலை தேடியே உனதடி நாடினோ,
விடிவெள்ளி நீ என்றோ மகிழ்வுடன் பாடினோம்.
அளவில்லா அன்பை அளிக்கின்ற தெய்வம், அகிலத்தை கையிலேந்தும் அழகான தெய்வம்.
அளவில்லா அன்பை அளிக்கின்ற தெய்வம், அகிலத்தை கையிலேந்தும் அழகான தெய்வம்.
அன்பை பொழியும் அற்புத குழந்தை இயேசுவே, அரவணைத்து அமைதி நல்கும் குழந்தை இயேசுவே.
உலகம் போற்றும் தங்கத்திரு குழந்தை இயேசுவே, உம்மை வாழ்த்தி வணங்கி நாங்கள் நன்றி கூறுவோம்.
நன்றி இயேசுவே, குழந்தை இயேசுவே.
நன்றி இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, குழந்தை இயேசுவே. நன்றி இயேசுவே, எங்கள்.